சார், thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா அத்துமீறு அப்படின்ற வார்த்தையாக விளக்கம் கொடுத்திருக்காரு சார். thirumavalavan ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிக்கும் போது அத்துமீறு, திமிரியலு, அடங்கமறு அப்படின்ற வாசகத்தோட சொல்லியிருந்தார் சார். இப்போ அத்துமீறு அப்படின்றத பார்த்தீங்கன்னா பாமக சமீபத்தில் அன்புமணி அவர்கள் வந்து அவங்களோட இளைஞர்களுக்கு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து அதுக்கான விளக்கம் கொடுத்திருக்காரு. அத்துமீறு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறு அப்படின்றது தான் விளக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
மிக சரியான பொருத்தம் வந்து அண்ணன் thirumavalavanனுக்கு தான் இது முதல் வார்த்தை. இது அவருக்கு தான் வந்து பொருந்தும். நீங்கள் முதல்ல அத்து மீறி முதலமைச்சர் ஸ்டாலின் கூட்டணியிலேருந்து வெளியே வாங்க. நான் ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து thirumavalavan வந்து சொல்லியிருக்கிறார். என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அத்து மீறு, அடங்க மறு, எதிர்த்து நில்லு, திரும்பி அடி, இந்த மாதிரியெல்லாம் வந்து வீரவாசனம்லாம் வந்து பேசின்னு வந்திருக்கிறாரு. அவர் அந்த இடத்துல வந்து என்னன்னா வந்து அதாவது நம்மளை வந்து ஒதுக்குமுறைக்கு எதிராக, மற்றது வந்து பார்ப்போம்னா ஆதிக்கத்துக்கு எதிராக, எப்பேற்பட்ட அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஐஏஎஸ் இருந்தாலும் சரி, ஐபிஎஸ் ஆனாலும் சரி, அதாவது உங்கள் மேலே வந்து வழக்கு தொடர்றேன்னு வந்து அவங்க இது பண்ணாங்கன்னா ஒருபோதும் பின் வாங்காதீங்கன்னு வந்து அவர் வந்து விளக்கத்தை கொடுக்குறாரு அவங்களுடைய தொண்டர்களுக்கு. நான் உண்மையாலுமே வந்து அந்த தொண்டர்களை வந்து பார்த்து பேசுகிறேன். ஏன் ஒன்றுனா வந்து அண்ணன் thirumavalavan வந்து சாதிக்கு எதிராக வந்து அரசியல் பண்ணலைன்னு சொல்கிறாரு, ஏற்றுக்கிறேன். நான் எந்த மதத்துக்கு எதிராகவும் அரசியல் பண்ணேன்னு சொல்கிறாரு, அதுவும் நான் ஏற்றுக்கிறேன். நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் சமுதாயத்துக்கு என்ன பண்ணீங்க? இன்றைக்கி ஒரு இஸ்லாமியனுக்கு ஏதாவதுன்னா ஓடி வந்து நீங்கள் வந்து கொடை பிடிக்கிறீங்க, ஒரு கிறிஸ்தவர்களுக்கு ஏதாவதுன்னா ஓடி வந்து கொடை பிடிக்கிற நீங்கள் இன்னைக்கு வந்து நான் ஏன் வந்து சொல்கிறேன்னா, அத்து மீறுன்னு எதுக்கு நான் வந்து thirumavalavanனுக்கு சொல்கிறேன்னா, இன்னைக்கு இதே திமுகவில் சேர்ந்த ஒரு அமைச்சர் வந்து எஸ்சி அப்படின்னு வந்து சொல்லும் போது வந்து இந்த thirumavalavan அவர் ஏன் கேள்வி கேட்கல? இன்னைக்கு வந்து ஜாதியே இல்லை, எந்த ஜாதி பிரச்சனையும் இல்லைன்னு வந்து முதலமைச்சர் பேசும்போது வந்து இதே வந்து கீழ்ப்பட்ட ஜாதியை சேர்ந்த வந்து அந்த தெருக்குள்ளே கூட வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சமீபத்தில் நம்ம பேப்பரில் பார்த்தோம். அதற்கு எதிராக வந்து thirumavalavan ஏன் வந்து குரல் கொடுக்கல? அதை உடுப்பா, உன் கட்சி கொடியை நான் வந்து ஏற்றத்துக்கு கூட வந்து அனுமதி தராத இந்த அரசு கிட்ட நீ எது கூட்டணி அமைக்கணும்? நான் தொண்டர்களை பார்த்து கேட்குறேன். அப்போ நீங்கள் மேடையில் போய் உங்கள் ஆதங்கத்தை வந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் இடத்துல நானாக தான் நேராக அறிவாலயத்தில் போய் கேட்டிருப்பேன். இன்னைக்கு உங்களுடைய வெற்றியில வந்து எங்களுடைய விசிகா கட்சி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அடித்து பேசியிருந்தீங்கன்னா நான் ஒத்துப்பேன். அண்ணனுக்கு வந்து உண்மையிலுமே வீரமோ இருக்குதுன்னு ஒத்துப்பேன். இல்லை உண்மையிலுமே சொல்லப்போனால் ஒரு ஆண் மகனுக்காக கூட நான் ஏற்றுப்பேன். ஆனால் நீங்கள் அடிமைப்பட்டு இருக்கிறீங்களே, ஏதாவது ஒன்று கேட்டால் பிஜேபி உள்ளே வந்துடும், ஏதாவது கேட்டால் பிஜேபி உள்ளே வந்துடும். நான் அப்போ பிஜேபி உள்ளே வந்துடும் உள்ளே வந்துடும்னு சொல்லும் போது நான் thirumavalavan கேட்குறேன், நீங்கள் சொல்கிறீங்க இந்த இடத்துல 1990ல் அதாவது ஒரு பேரணி வந்து என்னென்னா மதுரையில் நடக்கும் போது காவல்துறையால் வந்து கடுமையாக வந்து என்னென்னா வந்து தாக்கப்பட்டு தொண்டர்கள்லாம் வந்து ரத்தம் சிந்தினாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து அந்த வீர முழக்கத்தை வந்து இட்ட சொன்ன டைம் அது அப்படின்னு வந்து சொன்னீங்கல்ல. நான் வந்து தொண்டர்களை பார்த்து கேட்குறேன், 1990ல் யாருடைய அரசாங்கம்?
இதே திமுகவுடைய அரசாங்கம். ஆனா இதையே வந்து thirumavalavan மறைக்கிறாரு. இன்னைக்கு நீங்க வந்து யாரு கூட கூட்டணி வச்சிருக்கிறீங்க, அதே உங்களை உங்க தொண்டர்களை அடிச்சு மண்டையை உடைச்சு ரத்தத்தை சிந்தனை வச்சிரும் அதே திமுகவோட தானே நீங்க கூட்டணி வச்சு நிற்கிறீங்க. இன்னைக்கு வந்து மூளைக்கு மூளை வந்து என்ன சொல்றாருன்னா வந்து முதலமைச்சர் வந்து சொல்றாரு, இன்னைக்கு வந்து இருந்தா இருங்கன்னு அவர் வந்து ஓப்பன் டாக் கொடுக்குறாரு. ஆனா நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் thirumavalavan கேட்குறேன், உண்மையாலுமே உங்க சமுதாயத்துக்கு நீங்க நல்லது பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க எதிர்த்து குரல் கொடுத்துருக்கணும். நான் கேட்குறேன், நீங்க கட்சி தொடங்குனது எதுக்கு? ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னீங்களே, இப்போ ஏன் திமுக கிட்ட ஆட்சியில் பங்கு ஒன்றும் அதிகாரத்தில் பங்கு ஒன்றும் ஏன் கேட்க மாட்டேன்றா thirumavalavan? தயவு செய்து விசிகாவுடைய தொண்டர்கள் வந்து கேட்கணும். இப்போ 2026 வந்து எலெக்ஷன் வருது, இந்த எலெக்ஷனை விட்டா எப்போ வந்து thirumavalavan நிற்பாரு? 2031 நிற்பாரா? யாரை ஏமாத்த? உங்க கொள்கை என்ன? ஆட்சியிலையும் பங்கு அதிகாரிலையும் பங்கு, அதனால தானே நீங்க வந்தீங்க. அப்ப அந்த கொள்கை எங்க போச்சு? இதுல வந்து அடங்க மறு, திமிர்ந்து எழுந்துக்கோ, திருப்பி அடி. எங்கேருந்து அடிக்கிறது? தலைவரே வந்து காலில் விழுந்து கிடக்கிறாரு, அடிமைப்பட்டு கிடக்கிறாரு. அப்போ தொண்டர்கள் எந்த இடத்துல? இது தயவு செய்து வந்து திமுக விசிகாவுடைய தொண்டர்கள் வந்து கேட்கணும். இன்னைக்கு உங்க கட்சியும் உங்களையும் வந்து thirumavalavan வந்து அடிமைப்பட்டு வச்சுக்கிறார். நான் உண்மையாலுமே சொல்றேன், இவருக்கு உண்மையாலுமே வந்து தைரியம் இருந்ததுன்னா என்ன பண்ணிடணும், என் சமுதாயத்துக்காக நான் வந்து இது பண்ணுறேன். ஏன்னா இதே 2016 நினைக்கிறேன், தேமுதிகவோட வந்து கூட்டணி அமைக்கும் போது ஒரு மேடையில் எனக்கு நல்லா நினைவு இருக்குது, thirumavalavan இந்த மந்திரி பதவி தருவாங்க, வைகோக்கு இந்த பதவி தருவாங்கலாம் வந்து நீங்களாம் வந்து பார்த்துருப்பீங்க, யாரும் மறந்துருக்க மாட்டாங்கன்றீங்க. அப்போ 2016 வந்து நீங்கள் கேட்ட நீங்கள் ஏன் இன்னைக்கு வந்து திமுகவுடைய இதில் வந்து ஐயா ஐயா 2026 எங்களுக்கு வந்து பங்கு தரலன்னா நாங்கள் கூட்டணி வச்சுக்க மாட்டோம், எங்களுக்கு எங்கே மரியாதை இருக்குது, எங்களுக்கு எங்கே பங்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு தராங்களோ நான் அவங்க கூட வந்து நிற்கிறதுக்கு தயார், ஏன்னா என் சமுதாய மக்களுக்கு நான் நல்லது பண்ணுனா இது தேவைன்னு வந்து ஏன் பேச மாட்டேங்கிறாருன்னா அவருக்கு போய் சேர வேண்டியது சேர்ந்துருது. இன்றைக்கி 4 எம்எல்ஏ 2 எம்பியை கையில் வச்சுட்டு திருப்திப்படுத்திக்கிறாரு. இன்றைக்கி நான் கேட்குறேன், ஒரே ஒரு விஷயத்தை வந்து கேட்குறேன், இன்றைக்கி உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த யாராவது அமைச்சராக ஏன் ஆக்கலை? ஏன்னா திமுக இருக்கிற யாராவது ஒருத்தரை வந்து அங்கேருந்து ஒரு எஸ்சி கொண்டு வந்து அமைச்சராக்கிட்டு நாங்கள்லாம் வந்து எஸ்சிகளுடைய தோழர்கள் காட்டின mkstalin ஏன் கூட்டணி கட்சியில் சேர்ந்தவங்களுக்கு வந்து ஒரு மந்திரி பதவி கூட கொடுக்க மாட்டேன்றாரு? உடனே விமர்சனம் பண்ணுவானுங்க, பிஜேபியில் அது இருக்குதான்னு சொல்லி. ஐயா நான் வந்து மேடைக்கு மேடை ஏறி வந்து என் வருத்தத்தை தெரிவிக்கல, உங்கள் அண்ணன் thirumavalavan தான் மேடைக்கு மேடை ஏறி வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறாரு. விசிகா இல்லாமல் எந்த கட்சி வந்து ஜெயிக்க முடியாதுன்னு அவர் தான் சவால் விட்டுன்னு சுத்துறாரு. இன்னைக்கு வந்து 10 வழக்கு இல்லைன்னா அவன் வந்து தொண்டன் இல்லைன்னு சொல்லி பேசுறானுங்க. நான் உண்மையிலுமே கேட்குறேன், அதிகாரத்துக்கு எதிராக வந்து thirumavalavan அண்ணன் வந்து குரல் ஏப்புன்னு சொல்றாருல, ஏப்பி இருக்கணும். ஒரு தலைவனாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? நம்ம சமுதாயத்தெல்லாம் வந்து ஒதுக்குறாங்க, தாழ்த்தப்பட்ட சமுதாயங்கள் சொல்லி வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன்றாங்க, தெரு வழியாக நடக்க விட மாட்டேன்றாங்க. இந்த சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து நீங்கள்லாம் படித்து உயர் பதவியில் வந்து ஒரு ஐஏஎஸோ ஒரு ஐபிஎஸோ ஒவ்வொரு ஒரு நீதிபதியோ ஒவ்வொரு துறையில நீங்கள் வந்து சாதிச்சு காட்டுங்க. அப்போதான் எங்களுடைய சமுதாயம், நம்ம சமுதாயம் இந்த அளவு முன்னேற்றத்தில் இருக்குது, இதற்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி தான் thirumavalavan பேசியிருக்கணும். தவிர அவங்களாம் வழக்கு போட்டாலும் நீங்கள் ஒருபோதும் வந்து பின்வாங்கக்கூடாது, அதை கண்டு வந்து அஞ்சக்கூடாதுன்னு சொல்கிறது. நான் கேட்குறேன், ஒரு வேளை thirumavalavan கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்திருந்தா அவங்க பையனுக்கு இந்த அறிவுரை சொல்லுவாரா? அடி வாங்குறது தொண்டர்கள் நினச்சின்னு வந்து இவருக்கு அந்த வேதனையும் வலியும் தெரியலையா? தம்பி, நீ வந்து முன்னிலை, நீ வந்து உன் வாழ்க்கையில் தரத்தில் வந்து நீ வந்து எந்த விஷயத்துக்கு போனாலும் நான் கூட இருக்கேன்னு சொல்கிற ஒரு தலைவனை தான் பார்க்கணும். ஒரு தொண்டன் அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தலைவன் போய் முன்னாடி நிற்கணும். அதுதான் ஒரு தலைவன். லீடர்னா யாரு? To lead the lead. ஆனால் அவர் லீட் பண்ணுறாரா? அவர் வந்து உங்களெல்லாம் வச்சு வந்து பெக் பண்ணுறாரு, பிச்சை எடுக்கிறாரு. தயவு செய்து வந்து நான் வந்து என்ன ஒன்றா வந்து ஒவ்வொரு தொண்டனையும் வந்து கேட்டுக்கிறேன், தலைவன் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்குற உரிமை உங்களுக்கு இருக்குது. உங்கள் கட்சி எந்த தப்பு பண்ணாலும் அதை கேட்குற உரிமை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த கட்சிக்காக பாடுபடுற நீங்கள், உங்களுக்கு இல்லாத உரிமை யார்? தலைவனை உருவாக்குனதே நீங்கள் தான், மறந்துடாதீங்க. கட்சியை உருவாக்குனதும் ஒரு தொண்டன் தான், மறந்துடக்கூடாது. அதனால் வந்து கேள்வி கேட்குற ஒவ்வொரு தொண்டனுக்கும் அந்த இடத்துல உரிமை இருக்குது. உங்கள் உரிமையை மட்டும் விட்டு கொடுக்காதீங்க. இவன் பிஜேபிக்காரன் வந்து சொன்னோன்னு அவசியம் இல்லை. நீ பிஜேபியில் நான் இன்னைக்கு வந்து கேட்குறேன், உங்கள் சமுதாயத்தை சொன்னா நான் வந்து என்னன்னா எந்த இதுவாக தானே நீங்கள் தான் சொல்கிறீங்களா? அவங்க தேர்தலில் வந்தால் ஒரு வாக்குறுதி, கொள்கை வேறு, தேர்தல் கூட்டணி வேறேன்னு சொல்கிற நீங்கள் தானே. அப்போ யாரோட கூட்டணி வச்சு என்ன? நீங்கள் வந்து உங்களுடைய சமுதாயத்துக்கு என்ன நலத்திட்டங்களை கொண்டு வருவோம் அது கொண்டு வரதானே உங்களுடைய வேலை. அதை வச்சு அரசியல் பண்ணுற வேலை உங்கள் வேலை கிடையாது இல்லை. இனிமேலாவது thirumavalavan வந்து திருந்தணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். தயவு செய்து வந்து இளைஞர்களுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க. அவங்கள சீவி கொம்பை சீவி விட்டு அவங்கள வந்து ஒரு குற்ற செயலில் ஈடுபடுத்தாதீங்க. இன்னைக்கு திமுகவுடைய அரசாங்கம் எப்பெல்லாம் தமிழ்நாட்டில் வருதோ பயங்கரவாதம் தலை தூக்குதுன்னு வந்து மறந்துடக்கூடாது. இன்னைக்கு கோயம்புத்தூரில் நடந்த பாம் பிளாஸ்டாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் இறந்ததாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா மறுபடியும் அந்த கோயம்புத்தூர்லேயும் சாதி கலவரம், மத கலவரம், இன்னைக்கு வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சாலாம் வந்து நீங்கள் வந்து பார்க்க போனால் அதிகாரம் காவல்துறை கிட்ட இல்லை, அதிகாரம் அரசியல்வாதிகள் இருக்குது. தயவு செய்து மக்கள் வந்து சிந்திக்கணும்.
ஸோ வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா 7 மண்டல பொறுப்பாளர் வந்து நியமிச்சிருக்காங்க சார். அதில் பார்த்தீங்கன்னா kanimozhi பெயர்கள் இடம்பெற்றிருக்கு, ஆ ராசா பெயர்கள் இடம்பெற்றிருக்கு. ஆனால் மூத்த அமைச்சர்களான duraimurugan அவர்களாக இருக்கட்டும், ponmudi அவர்களாக இருக்கட்டும், மூத்த சீனியர் பர்சனோட பேர் யாருமே இல்லாமல் இருக்கு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீனியர்களை ஒதுக்கப்படுகிறதா சார் அந்த தேர்தலோட?
சீனியர்களை ஒதுக்கப்படுறதோட சீனியர்களே ஒதுங்கிட்டா நல்லா இருக்கும்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அறிவு இல்லாதவங்க தான் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து முதிர்ச்சி இல்லாமல் வயசை மட்டும் வச்சுக்கிட்டு என்னத்தை சார் பண்ணுறது? பேசுகிற அந்த வாக்கில் ஒரு நாவடக்கம் தேவை இல்லையா? உங்கள் வாயிலேயே நீங்கள் சொன்னீங்க ponmudi எந்த மாதிரியாக வந்து இன்னைக்கு கொச்சியாக வந்து பெண்களை பற்றி பேசுகிறாரு. இன்னைக்கு செந்தில் பாலாஜி எந்த விதத்தில் வந்து போயிட்டு உள்ளே வந்தார்? பண மோசடி விஷயத்தில் வந்து போயிட்டு வந்தார். அதற்கு இந்த முதலமைச்சர் வந்து கொடை பிடிச்சாரு. இன்றைக்கி அவங்களெல்லாம் கொண்டு போனால் வந்து மக்கள் மத்தியில் வந்து செல்வாக்கு இருக்காது. இதனால் வந்து திமுக தோல்வியை சந்திக்கும்னு சொல்லிட்டு வந்து ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து அவங்கள அதுக்குன்னு வந்து விட மாட்டார். ஏன்னா நகையும் சதையும் போல் எப்பயுமே அவர் கூட தான் வச்சுப்பாங்க. அதனால் என்ன ஒன்றுன்னா அந்த இடத்துல வந்து இன்றைக்கி வந்து தேர்தல் குழு எத்தனை வந்து பார்வையாளர்கள் அங்கே போட்டாலும் திமுக ஒருபோதும் 2026 வரப்போகிறது கிடையாது.
இன்னைக்கு kanimozhi மட்டும் நான் வந்து என்ன அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு என்னத்தை சாதிச்சிட்டாங்க நான் வந்து கேட்குறேன். கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றலை. எத்தனை போராட்டம் என்னென்னலாம் வந்து அவங்களாம் வந்து பண்ணாங்க, போராட்டம் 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 எதிர்கட்சியாக இருக்கும்போது பண்ணிட்டு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா போராட்டம் எதிர்த்து யார் பண்ணாலும் அவங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்கல்ல. ஏன்னா வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு, இந்த தடவை வந்து 200 சீட்டு பிடிப்ப சொன்ன ஸ்டாலின் அவர்கள் எழுதி வச்சிங்க, இந்த இடத்துல குறைஞ்சபட்சம் 50-60 சீட்டு கூட வந்து பிடிக்க மாட்டாங்க. மக்கள் உண்மையிலுமே ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க. ஏன்னா ஸ்டாலின் உணர்ந்துட்டாரு, நம்ம அமைச்சர்கள்லாம் வந்து தொகுதிக்கு போனாங்கன்னா வந்து செருப்பு எடுத்து வந்து மக்கள் அடிக்கிறதுக்கு வந்து தயாராகிட்டாங்கன்னு வந்து தெரியும். ஆல்ரெடி சேத்த வாரி அடித்தவங்கள தான் வந்து இன்னைக்கு கைது நடவடிக்கை போயிடுது. இன்னைக்கு வந்து என்னென்னா வந்து ஒவ்வொரு அமைச்சரும் வந்து என்ன ஒன்றா இந்த மழை காலம் வந்தாலும் சரி எது வந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா இன்னைக்கு மின்சாரம் அங்கங்கே வந்து எங்கே பார்த்தாலும் பவர் கட்ட ஆரம்பிச்சிச்சு. இந்த திமுக வந்தாவே மக்களுக்கு எல்லாமே வந்து என்னென்னா அவதிக்குள்ளார ஒரு நிலைமை தான், ஆட்சி தான். அதனால் வந்து என்ன ஒன்றா வந்து அதாவது ஒரே உண்மையாக சொல்லப்போனால் ஒரே குதிரையில தான் சவாரி பண்ணுறாங்க. என்ன குதிரையை மாற்றி மாற்றி கட்டிக்கிறார் அவ்வளோதான் தவிர, அதாவது இந்த திமுகவை பொறுத்த வரைக்கும் எந்த அமைச்சரும் வந்து தகுதி இல்லாதவங்க. அவங்கள வந்து அவங்க விளக்குனா என்ன இல்லை இருந்தா என்ன, ஒன்றும் அது வந்து எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால் வந்து இந்த தடவை வந்து ஸ்டாலின் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியாகும். ஏன்னா போன தடவை வந்து ஒரு பிராமணனுடைய மூளை தேவைப்பட்டது. பிரசாந்த் கிஷோருக்கு வந்து எவ்வளோ பல கோடி ரூபா கொடுத்து வந்து கூட்டின்னு வந்தாங்க. இந்த தடவை அதே பிரசாந்த் கிஷோர் வந்து இவருக்கு வந்து எதிராக வேறு ஆயிட்டாரு. அதனால் வந்து அடுத்தது வந்து யாரை கூட்டின்னு வந்து இங்கே வந்து திசை திருப்பலான்னு சொல்கிறதால இன்றைக்கி நடக்கிற நாடகம் ஒன்று ஒன்று மக்கள் நல்லா தெரிஞ்சிட்டா சார். மக்கள் தெளிவாயிட்டாங்க சார். நீங்கள் சொல்லியோ நான் சொல்லியோ முதலமைச்சர் சொல்லியோலாம் இல்லை, அவங்க எல்லாம் வந்து உண்மை நிலம் என்னன்னு வந்து தெரிஞ்சு போச்சு, களம் என்னன்னு வந்து புரிஞ்சிச்சு. இந்த தடவை வாங்கடா நாங்கள் உங்களுக்கு தரோம்னு சொல்லிட்டு இப்போலேருந்தே ஓப்பன் டாக் குத்துனுக்கிறாங்களே சார். இவங்க எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு தான் தகுதியானவங்க. ஏன்னா அங்கே தான் வந்து போலியான வாக்குறுதிகள் அதிகமாக கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தடவை எதிர்கட்சிக்கும் வந்து தகுதி இல்லாத ஒரு கட்சியாக வந்து திமுக இருக்க போது மக்கள் 2026 10 மாதத்துலேயே எல்லாமே தெரியும். அடுத்த வருஷம் இந்த நேரம்லாம் வந்து மக்கள் எதிர்பார்க்குற ஒரு ஆட்சி வந்து ஒரு கட்சி வந்து இங்கே வழி நடத்த போகுது.